அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு பதிவுங்க. நம்மளுடைய குலதெய்வத்தை பற்றிய ரொம்ப அற்புதமான ஒரு செய்தி அப்படின்னு சொல்லலாம் இந்த பதிவை பொறுத்த மட்டும். குலதெய்வம் நம்முடனே இருக்க, நிறைய பேருக்கு குலதெய்வம் நிறைய தெரியும், தெரியாதவங்களும் இருக்கீங்க. தெரியாதவங்க என்ன செய்யலாம், குலதெய்வம் தெரிந்தவர்கள் அந்த தெய்வம் நம்முடனே இருக்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவுல. ஏன்னா குலதெய்வ வழிபாடு அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள் காலம் தொட்டு பின்பற்றி வரக்கூடிய ஒரு விஷயம். இந்த குலதெய்வ வழிபாடு மட்டும் ஒரு ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா நம்ம ஒருத்தரோட அது முடியாம நமது கால காலத்துக்கும் பார்த்தீங்கன்னா நமது வம்சத்திற்கு வந்து அந்த தெய்வம் நின்று காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமது சந்ததியினருக்கு வரக்கூடிய ஒரு எந்த ஒரு கஷ்டத்தையும் தீர்த்து வைக்கக்கூடியவங்க நமது குலதெய்வம் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நமக்கு ஆபத்து என்று வந்த பிறகு நாம் பிற தெய்வத்திடம் சென்று முறையிடுவோம் இல்லையா? ஆனா குலதெய்வம் பார்த்தீங்கன்னா நம்ம முறையிடணும்னு அவசியமே கிடையாது. தானாகவே முன் வந்து நமது ஆபத்தை குறைக்கக்கூடிய தெய்வம் தான் குலதெய்வம்னு சொல்லலாம். அப்படியான குலதெய்வத்தை நம்ம முறைப்படி வழங்கும் போது பார்த்தீங்கன்னா நம்முடைய குலம் சீரும் சிறப்புமாக தழைத்து வாழும் அப்படின்றது முன்னோர்களுடைய அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையா இருக்கு. இப்படிப்பட்ட குலதெய்வத்தை ஆலயத்திற்கு சென்று வழிபட முடியாதவங்க, குலதெய்வம் எது என்றே தெரியாதவர்களும் வருடத்திற்கு ஒரு முறை வீட்டிலேயே ஒரு சில பூஜைகளை செய்யும் பொழுது குலதெய்வம் நம்முடன் நிரந்தரமாக இருக்கும். அப்படிப்பட்ட விசேஷமான பூஜையை எப்படி செய்யறது அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும். இந்த பதிவை நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்க போகுது அப்படின்னு நீங்க கையில வந்து எழுதி கூட வச்சுக்கோங்க. அதாவது குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடுன்னு சொல்லுவோம். குலதெய்வ வழிபாட்டை பொறுத்த வரையில செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை நாட்கள்ல செய்யறது ரொம்ப சிறப்பு. இந்த பூஜையை செய்யக்கூடிய ஒரு நாள் நட்சத்திரம்னு இருக்கு. அந்த ஒரு நாளை தேர்ந்தெடுத்துட்டு அன்னைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில ஒரு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய தாம்பாள தட்டை எடுத்து அதுல விபூதிய முழுசா நிரப்பிக்கோங்க. அந்த விபூதியில கொஞ்சம் ஏலக்காய் தூள், கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள், கைப்பிடி அளவு மறிக்குழந்தையும் சேர்த்து லேசா தண்ணி தெளிச்சுட்டு பிசைஞ்சுக்கோங்க. இந்த மூணு மாவும் உருண்டையா பிடிச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது மஞ்சளை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து கெட்டியா குழைச்சிட்டு அதுல ஒரு பிள்ளையார பிடிச்சி எடுத்து வச்சிருங்க. இப்ப பூஜை அறையில ஒரு தாம்பாள தட்டை வச்சுட்டு அதுல பிடிச்சு வச்ச பிள்ளையார நடுவுல வச்சிருங்க. இதை சுத்தி முதல்ல நீங்க தயார் பண்ணி எடுத்து வச்சிருந்த விபூதி உருண்டை இருக்கு இல்லையா, அதை வச்சிருங்க. இந்த வழிபாட்டின் பொழுது உங்கள் குலதெய்வத்திற்கு ஏதாவது ஒரு இனிப்பு வகை செய்து பிரசாதமா வச்சிருங்க. நல்ல வாசனை மிக்க மலர்கள் இந்த மஞ்சள் பிடித்த விநாயகர் தட்டை சுத்தி வச்சிருங்க. இந்த மஞ்சளையும் சுத்தி இருக்கக்கூடிய விபூதி உருண்டையும் நீங்க குலதெய்வமாக நினைத்து கொள்ளுங்க. இவைகளுக்கு ஊதுபத்தி, சாம்பிராணி போன்றவற்றை காமிச்சிட்டு உங்க குலதெய்வ வழிபாட்டுல என்னென்ன விதிமுறைகள் நீங்க பொதுவா பின்பற்றுவீங்களோ அதெல்லாம் பின்பற்றிட்டு குலதெய்வம் தெரியாதவர்கள் வெத்தலை பாக்கு, பழம், பூ வச்சுட்டு நம்ம வழிபாட்டை ரொம்ப அம்சமா பண்ணிடலாம். இப்படி வழிபடும் பொழுது உங்கள் குலதெய்வத்தை மனதார நினைத்து நீங்க எப்பொழுதும் எங்கள் இல்லத்தில் வீற்றிருந்து எங்களை காக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. தீபாரதனை காட்டி பூஜையை நிறைவு பண்ணிக்கோங்க. அப்புறமா வீட்டுல நெய்வேத்தியம் பண்ணி வச்சிருப்பீங்களே, அதையும் வந்து அவங்களுக்கு அழகா நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணிட்டு வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைங்க பெரியவங்களுக்கு அந்த நெய்வேத்தியத்தை கொடுத்துருங்க. இந்த விபூதி உருண்டை பூஜை அறையில இருக்கட்டும். இதை தினமும் திலகமா நெத்தியில வச்சுக்கோங்க. விநாயகராக பிடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா நம்ம மஞ்சள், அதை பார்த்து அப்படியே எடுத்து நம்ம குளிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. மஞ்சள் பூசி குளிச்சிருங்க. இது ரெண்டையும் வெள்ளை செவ்வாய் நாள்ல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீர்ல கலந்து வீட்டை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல தெளிச்சு விட்டுடுங்க. வீட்டுல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், கண் திருஷ்டி இதெல்லாமே நீங்கிவிடும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. நம்பிக்கை வைத்து கல்லை வணங்கினால் கூட கல்லிலும் இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு செயலையும் நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் அதில் நல்ல பலனை பெற முடியும்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை குலதெய்வத்தை வீட்டில் அழைத்து வழிபாடு செய்யக்கூடிய விஷயத்தை நீங்க மனதார நம்பி பிரார்த்தனை பண்ணி பாருங்க. நிச்சயமா குலதெய்வம் வீட்டில் இருந்து நமக்கு அருள் பாலிக்கும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. முழு நம்பிக்கையோடு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு வழிபாட்டிற்குமே இறை நம்பிக்கை நம்ம மனசுல ரொம்ப ஆழமா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் சொல்லிக்கிறேன். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்தேகம் எதுவாவது இருந்தாலும் சரி கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு தெரிவிச்சிருங்க. அதற்கான பதிலை கொடுக்க நான் காத்திருக்கின்றேன். நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.